தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மகாராஷ்டிர மாநிலம் பூனேவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar கலந்து கொண்டார். அப்பொழுது அவரிடம் இந்தியா நல்லுறவை பேணுவதில் சிரமத்தை எதிர்கொள்ளும் நாடுகள் எவை என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர் Pakistan என்ற நாடுதான் என்று கூறினார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு Pakistan காஷ்மீருக்குள் ஊடுருவியது. இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்தது. அப்பொழுது மாநிலமும் இணைக்கப்பட்டது. இந்திய ராணுவம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருந்த பொழுது அதை நாம் நிறுத்திவிட்டு ஐக்கிய நாடுகள் அவைக்கு சென்றோம். பயங்கரவாதம் என்று சொல்வதற்கு பதிலாக பழங்குடியின ஊடுருவல்காரர்கள் என்று நாம் குறிப்பிட்டோம். Pakistan பயங்கரவாதத்தை பயன்படுத்துகிறது என்று துவக்கத்தில் இருந்தே தெளிவாக இருந்திருந்தால் நமது வெளியுறவு கொள்கை வேறு மாதிரியாக இருந்திருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் பயங்கரவாதத்தை எந்த சூழலிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வெளியுறவு கொள்கை தற்பொழுது ஐம்பது சதவீதம் மாறியுள்ளது. எல்லைக்கு அப்பால் இருக்கின்றோம், யாரும் நம்மை தொட முடியாது என்று பயங்கரவாதிகள் நினைக்கக்கூடாது. பயங்கரவாதிகள் எந்த விதிகளின்படியும் செயல்படுவது இல்லை. எனவே பயங்கரவாதிகளுக்கான பதிலடியும் விதிகளின்படி இருக்காது என்று Jaishankar பதிலளித்தார்.